Good evening everyone. So நம்ம லாஸ்ட்டாக வந்து என்ன யூனிட் பார்த்துட்டு இருந்தோம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம sixth fourth unit, fifth unit, sixth unit இதெல்லாமே பார்த்துருக்கோம். ஸோ அதில் வந்து நாம இப்போ பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் யூனிட். ஸோ இதில் ஒவ்வொரு யூனிட்டையும் பார்க்கும்போது நமக்கு நிறைய தியரிஸ், நிறைய கோட்பாடு இதெல்லாம் வந்து நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அதுல intelligence இந்த பார்ட் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நாம குழந்தைங்களை எப்படி ஜட்ஜ் பண்ணணும், எப்படி அவங்களுக்கு இன்னும் இம்ப்ரூவ் பண்றது. ஸோ ஃபர்ஸ்ட் ஜட்ஜ் பண்ணணும்னா அந்த குழந்தைங்களோட அந்த நாலேஜ் எப்படி இருக்கு எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து நமக்கு இந்த யூனிட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இன்னைக்கும் ஒரு கோட்டோட வந்திருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, விட்டு கொடுப்பதை விட முயற்சி செய்வது சிறந்தது, எப்போதும் முயற்சி செய்யுங்கள். ஸோ நாம எப்பவுமே என்ன கிவ் அப் பண்ணக்கூடாது. ஸோ போயிட்டே இருப்போம், ச்சே எனக்கு வரவே இல்லை, நான் என்ன பண்ணாலும் அப்படிதான் அப்படின்னு விட்டா விடாம என்ன பண்ணணும், நான் பண்ணிட்டே இருக்கேன். என்னோட ஒர்க் என்னன்னா, என்னோட ஒர்க் கண்டிப்பா பண்ணிட்டே தான் இருப்பேன், படிச்சுட்டே தான் இருப்பேன், கிளியர் பண்றேன் கிளியர் பண்ணல அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஸோ என்னோட விஷயம் நான் ஏதாவது ஒரு புதுசா கெயின் பண்ணிட்டே இருப்பேன். அது எனக்கு என்னவா இருக்கணும், ஞாபகம் இருக்கணும்ன்றதான் மேட்டர். நம்ம நிறைய விஷயம் படிப்போம், நிறைய நிறைய படிச்சு படிச்சு என்ன பண்ணுவோம், சேர்த்து வச்சுப்போம். நமக்கு தேவையான இடத்துல இந்த கொஸ்டினை எங்கேயோ படிச்சிருக்கான், ஆன்சர் வந்து ஏவா பியா, பியா சியா டியா அப்படின்னு கன்ஃபியூஷன்லயே இருப்போம். ஸோ நம்ம படிக்கிறதை எப்படி படிக்கணும், கிளியரா படிச்சு அது ப்ராக்டிஸ் மோட்ல நம்ம ஞாபகப்படுத்திக்கணும் அப்படின்றதுதான். ஓகேங்களா? நம்ம எவ்வளோ படிக்கிறோமோ அவ் அவ்வளவு என்ன பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கணும். திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் மோட்ல படிச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டா மட்டும்தான். ஏன்னா நமக்கு கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பேஸ் தான், ஏபிசிடி ஏதாவது ஒண்ணுதான் பிக் பண்ணணும். ஸோ இங்கி பிங்கி பா பாங்கி போட்டு என்ன பண்ண முடியாது, நிறைய ஆன்சர்ஸை கிளிக் பண்ண முடியாது. ஸோ அக்யூரேட்டா தெரியணும் நமக்கு அப்படின்றது தான். ஸோ அந்த ப்ராக்டிஸ் மோட்ல நாம கொண்டு போகணும். ஸோ எப்பவுமே என்ன பண்ணக்கூடாது, கிவ் அப் பண்ணக்கூடாது. So don't give up. So அதுக்கு பதிலாக என்ன பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க அப்படின்றதுதான். ஓகேங்களா? ஸோ அதுல இருந்து நாம இன்னைக்கு கிளாஸ்க்கு போவோம். ஸோ இன்னைக்கோடது என்ன கண்டென்ட் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா, நுண்ணறிவுனா என்ன, அதோட வகைகள் என்ன, ஃபர்ஸ்ட் அறிவுன்னா என்ன, அதுக்கப்புறம் நுண்ணறிவு, அதோடைய வளர்ச்சி, நுண்ணறிவு ஈவு, அதோட பரவல் என்ன, அதோட கோட்பாடுகள் என்ன அப்படின்றதுல நம்ம வரிசையா பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நுண்ண இந்த யூனிட்டோட நேம் வந்து நுண்ணறிவு மற்றும் படைப்பாற்றல். ஸோ படைப்பாற்றல் அப்படின்றது நமக்கு கிரியேட்டிவிட்டியில வரும். ஸோ நுண் அறிவுன்றது ஃபர்ஸ்ட் என்ன, நான் புதுசா ஒரு விஷயத்த என் தெரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சுக்கிட்டது மூலமா எனக்கு என்ன கிடைக்குது, எனக்கு அறிவு கிடைக்குது. லைக் வாட்டர் பாட்டில், ஆப்பிள் அப்படின்ற அந்த பிக்சர்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து நான் என்ன பண்ணிக்கிறேன், தெரிஞ்சு வச்சுட்டேன். அது எனக்கு என்னவா இருக்கோ, என்னோட லேர்னிங் பேஸ்ல இருக்கு. ஸோ அதை நான் இன்னொரு வாட்டி என்ன பண்றேன், வாட்டர் பாட்டில்னா அந்த தண்ணி மட்டும் தான் ஊற்ற முடியுமா, இல்ல காஃபி டீ, அப்ப என்ன அந்த நாலேஜை நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்ப என்ன அந்த அறிவுல இருந்து நான் அடுத்த லெவல் நுண்ணறிவுக்கு என்ன பண்ண போறேன், எப்படி கொண்டு போக போறேன். ஸோ அப்ப நுண்ணறிவுனா என்ன, ஸோ டெஃபினிஷன்ஸ் ஆஃப் நுண்ண intelligence என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம், நாம எப்படி அதை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போறோம். நிறைய நிறைய வந்து ஷேப்ஸ் எல்லாம் படிப்போம் இல்லைங்களா? ரவுண்டு, ஐ மீன் ட்ரையாங்கிள், இந்த மாதிரி படிக்கும்போது இந்த ஷேப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நாம ஒரு டிசைனோ இல்லை ஒரு ஷேப்போ, இப்போ ட்ரையாங்கிள் ஷேப் வந்து எதுக்கு சிமிலரா இருக்கும், நம்ம ஒரு மனிதனோட பிக்சர் வரைகிறோம் அப்படின்னா மூக்குக்கு வந்து அது கரெக்டா இருக்கும், சர்க்கிள் வந்து கண்ணுக்கு கரெக்டா இருக்கும். அந்த மாதிரி பிக்சரை எல்லா ஷேப்ஸும் யூஸ் பண்ணி ஒரு ஹியூமன் பாடியை வந்து நாம கிரியேட் பண்றோம். ஸோ இந்த மாதிரி கிடைச்ச அறிவுல இருந்து புதுசா ஒண்ணு நான் வந்து உருவாக்க முடியும், நம்மளுடைய நடத்தையில பயன்படுத்த முடியும், ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும், அந்த அளவுக்கு கொண்டு போறதுதான் என்ன நம்மளுடைய நுண்ணறிவு. ஸோ இந்த நுண்ணறிவு அப்படின்றது நமக்கு எங்க இருந்து வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா லத்தீன் வார்த்தையான புரிந்து கொள்ளுதல். சோ நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான், நம்ம படிச்ச அறிவு நமக்கு புரிஞ்சிருந்தாதான், அண்டர்ஸ்டாண்டிங் லெவல்ல புரிஞ்சாதான் அடுத்து நம்ம பயன்படுத்த அப்ளிகேஷன் லெவல்ல கொண்டு போக முடியும். ஸோ புரியவே இல்லைன்னா நம்ம அப்ளையிங் மெத்தட் கொண்டே போக முடியாது. ஸோ அப்ப அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் நமக்கு நிறைய இடத்துல கேட்பாங்க. ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு நிறைய கொஸ்டின் கேட்பாங்கல்ல, அந்த கொஸ்டின் எப்படி ஆன்சர் பண்ணுவோம்? அப்ப அந்த பேராகிராஃபை புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் டைரக்ட் கொஸ்டின்ஸ் இருக்காது, அது புரிஞ்சு எழுதுற மாதிரி தான் இருக்கும் நமக்கு. ஸோ நுண்ணறிவு அப்படின்றது என்ன வேர்ட் அப்படி நிறைய இடத்துல நமக்கு இந்த இந்த என்ன லாங்குவேஜ்ல இருந்து வந்திருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. சோ அது எப்போ எப்படி எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா லத்தீன் மொழியில இருந்து வந்திருக்கு. சோ அதோட மீனிங் வந்து புரிந்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? சோ அப்ப புரிந்து கொள்ளுதல்னா எதை புரிஞ்சுக்கணுமா, புதுசா படை படைக்கிறதுக்கும் எதை ஒன்னு எப்படி ஸ்டார்ட் பண்றோம், இதை எப்படி முடிக்கிறோம் அப்படின்றது எல்லாமே வந்து நமக்கு இந்த நுண்ணறிவுல வந்து வருது. சோ இது யாரு சொன்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ஃபிரட் பீனட். சோ ஆல்ஃபிரட் பீனட் அப்படின்றவர் ரொம்ப இம்பார்ட்டன்டான பர்சன். இந்த ஃபுல் த்ரூ அவுட் இந்த intelligence பார்ட்ல இவர் இம்பார்ட்டண்டா வருவார். ஏன்னா இந்த நுண்ணறிவுன்ற டெபினிஷன் கொடுத்தவர் மட்டும் இல்லாம அப்கமிங்ல அவர் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு இந்த யூனிட்ல, ஓகேங்களா? சோ ஆல்ஃபிரட் பீனட் அப்படின்றவரோட வேர்ட்ஸ் டெபினிஷன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புரிந்து கொள்ளுதல், நுண்ணறிவு வந்து நாம நம்ம நடத்தில் உள்ள குறைபாடுகளை நாம சரி செஞ்சு அதை நம்ம பயன்படுத்துறது, ஓகேங்களா? சோ இந்த நுண்ணறிவோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பண்புகள் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நுண்ணறிவு அப்படின்றது எல்லாருக்கும் காமனா இருக்கும். ஆனா வந்து எப்படி இருக்கும், ஒவ்வொரு நபருக்கும் வேறுபடும் நுண்ணறிவு. அப்ப எல்லாருமே அறிவாளிங்க தான், அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோம், நம்ம அப்படியே தூங்க வச்சுட்டு இருக்கோமா, இல்ல அதுக்கு வேலை கொடுத்து வேலை கொடுத்து நிறைய ப்ராப்ளம் சால்வ் பண்ண சால்வ் பண்ண அது இன்னும் டெவலப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதை வந்து எங்க நம்ம பயன்படுத்தும் நுண்ணறிவு, ஏற்கனவே நிறைய பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி இதெல்லாம் எனக்கு எனக்கு அசால்ட் எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடுவேன். அப்ப எப்படி சொல்லுவாங்க, அப்போ நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண ஃபேஸ் பண்ணதான் அவங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ புதிய சூழல்ல வந்து பயன்படுத்தி அதுல என்ன பண்ணுவாங்க, டெவலப் ஆயிட்டு அதுல எல்லா பிரச்சனையும் சமாளிக்கிறதுக்கு வந்துடும். அதே மாதிரி நுண்ணறிவுன்றது ஜெண்டரை பேஸ் பண்ணி வராது. ஆண்னா வந்து இவ்வளவு நுண்ணறிவு, பெண்ணா இவ்வளவு நுண்ணறிவு அப்படிலாம் கிடையாது. நுண்ணறிவு வந்து பாலினம் வந்து கிடையாது, எல்லாருக்குமே வந்து நுண்ணறிவு அப்படின்றது வந்து இருக்கும், ஓகேங்களா?
ஸோ அடுத்து நமக்கு நுண்ணறிவோட வகைகள். ஸோ நுண்ணறிவோட வகைகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு மூணு வகையான நுண்ணறிவு வந்து கொடுத்துருக்காங்க. ஒண்ணு அப்டிராக்ட் intelligence, கருத்தியல் நுண்ணறிவு. இன்னொன்னு பொறியியல் சார்ந்த நுண்ணறிவு, மெக்கானிக்கல் intelligence, அல்ல பொறி சார்ந்த நுண்ணறிவு. ரெண்டுமே சேம் மீனிங் தான். ஓகேங்களா? பொறி சார்ந்த நுண்ணறிவு, சம்டைம்ஸ் பொறியியல் சார்ந்த நுண்ணறிவுன்னு கொடுப்பாங்க. ஸோ தேர்ட் ஒன் சமூக நுண்ணறிவு, சோசியல் intelligence. ஸோ இந்த இது சார்ந்துதான் நமக்கு நுண்ணறிவு வந்து வகைப்படுத்தப்படுது. ஸோ கருத்தியல் நுண்ணறிவு அப்படின்றது நமக்கு என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கருத்துக்களையும் குறியீடுகளையும் நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ கருத்து அப்படின்னும் போது நீ ஏதாவது கருத்தா பேசுறியா, அதாவது பாயிண்ட் வேலிட் பாயிண்டா யூஸ் பண்ணி பேசுறியா, வள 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 வளன்னு பேசுறாங்க பக்கம் பக்கமா, ஆனா அதுல இருந்து ஒரு ஒரு குட் பாயிண்டோ இல்ல வேலிட் பாயிண்டோ ஏதாவது மாரல் இருக்கோ அந்த மாதிரி கேட்டா இல்லவே இல்லை. ஸோ ஸ்பீக்கரா இருக்கும்போது நம்ம என்ன எவ்வளவு மீனிங்ஃபுல்லா பேசுறோம், எவ்வளவு குறியீடுகளை யூஸ் பண்ணி பேசுறோம். குறியீடுகள்ன்றது நம்ம யூஸ் பண்ற அந்த வேர்ட்ஸ், சினானம்ஸ், இந்த மாதிரி நிறைய மீனிங்ஃபுல்லாவும் இருக்கும். இல்ல நிறைய கோட்ஸ் யூஸ் பண்ணி, திருக்குறள் யூஸ் பண்ணி, அந்த மாதிரி யூஸ் பண்ணி பேசுறது, இல்ல சிம்பிள்ஸ் யூஸ், நிறைய சிம்பிள்ஸ் கோட் வேர்ட்ஸ்லாம் இருக்குல்ல. இப்போ சிம்பிள்ஸ்னா வந்து நமக்கு என்ன சொல்லுவோம், ரோட்ல போயிட்டே இருக்கும்போது ஒரு ஹார்ன் போட்டு ஹார்னை வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு இருந்தா என்ன மீன் பண்ணுவோம், இங்க ஹார்ன் அடிக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு குழந்தை போட்டோ போட்டு கிராஸ் போட்டிருந்தா இங்க ஸ்கூல் இருக்கு, லைக் ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி. அப்ப என்ன அந்த சிம்பிள்ஸ் மூலமா நமக்கு என்ன தெரிய வருது, ஒரு கருத்தை வந்து குறிப்பிடுது. சோ கருத்தியல் நுண்ணறிவு அப்படின்றது நமக்கு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம், அதை புரிஞ்சுக்கிறத பேஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டதை என்ன பண்ணணும், நம்ம அதை பயன்படுத்தணும். அந்த பேஸ்ல இருக்கிறது தான் கருத்தியல் நுண்ணறிவு அப்படின்னு சொல்லுது. Concept wise have to be clear. Concept wise என்ன ஒரு விஷயத்தையும் நம்ம படிச்சோம்னா அதை மறக்க கூடாது, அந்த கான்செப்டை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தணும் அப்படின்றதுதான் நுண்ணறிவோட ஃபர்ஸ்ட் டைப். ஓகேங்களா? சோ நம்ம கத்துக்கிற நுண்ணறிவு அறிவு எல்லாமே எங்க பயன்படுத்தணும் வாழ்க்கை. அப்ப ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்ற மாதிரி அப்படி இருக்கக்கூடாது. ஏட்டு சுரக்காய் என்ன பண்ணணும், கறிக்கு உதவணும். நம்ம படிக்கிறது எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா? சோ அடுத்து பொறி சார்ந்த நுண்ணறிவு அப்படின்றது நமக்கு மெக்கானிக்கல் intelligence. இது வந்து என்னன்னா, இது ஃபர்ஸ்ட் பார்த்தது நம்ம கான்செப்ட் வைஸ் பாக்குறோம். இப்போ நம்ம யூஸ் பண்ற டெக்னிக் டெக்னாலஜிஸ், டெக்னிக்கல் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே, அந்த பொருள் இயந்திரம் எல்லாத்தையுமே எப்படி புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி யூஸ் பண்றோம். அது இப்போ இப்போ நிறைய வந்து ஏஐ வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி நமக்கு என்ன ஸ்மார்ட் போர்டு இந்த மாதிரி ப்ரொஜெக்டர் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட்லாம் வந்து அது அப்டேட்டட் இல்லை. இப்போ வந்து நம்ம அது ட்ரைனிங் கொடுக்க கொடுக்க அப்டேட்டட். ஸோ ஆன்லைன் கிளாஸ் ஆகட்டும், ஃபோன்லேயே மெசேஜ், முன்னெல்லாம் டைரி எழுதி போட்டு தான் அவங்க நோட் பண்ணிட்டு போவாங்க போர்டில் எழுதி. இப்பெல்லாம் என்ன மெசேஜ் அனுப்பிடுறோம். ஸோ என்ன அப்டேட்டட் வெர்ஷனுக்கு வந்துச்சு. இப்போ பொறி சார்ந்த நுண்ணறிவுன்றது நம்ம அந்த பொருள் அந்த இயந்திரங்களை அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை நமக்கு ஏத்த மாதிரி நம்ம பயன்படுத்தவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுதான் நமக்கு பொறியியல் சார்ந்த நுண்ணறிவு. ஓகேங்களா?
So third one social intelligence. Social intelligence தான் நம்ம நம்ம எவ்வளோ படிச்சாலுமே கூட அந்த சொசைட்டியோட எப்படி நாம பழகுறோம், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான இதுதான். நான் எப்படி இந்த சொசைட்டியோட மிங்கிள் ஆகுறேன், ஏன்னா ஊரோடு சேர்ந்து வாழணும், அப்பதான் நம்ம அந்த வாழ்க்கையை லீட் பண்ண முடியும். நான் ஒரு பக்கம் போவேன், ஊர் ஒரு பக்கம் போவோம்னா நம்ம தனியா தான் நின்றுட்டு இருப்போம். ஸோ பிறரோட மனசை புரிஞ்சுட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம எப்படி வாழ்றது, அதை வந்து இந்த சமூக நுண்ணறிவு வந்து நமக்கு சொல்லுது. ஓகேங்களா? சோ அதை எப்படி நம்ம பயன்படுத்துறோம், இது எந்த மூணு வகையான நுண்ணறிவு தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம், கருத்தியல், என்ன படிக்கிறோம் அப்படின்றத எப்படி பயன்படுத்துறோம். அடுத்து என்னென்ன பொருள் பொருளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருளை எப்படி பயன்படுத்துறோம்னு பார்த்தோம். அடுத்து மூணாவதா படிச்சது, பயன்படுத்துற பொருள் எல்லாத்தையுமே சேர்த்து நான் எங்க யூஸ் பண்றேன், சொசைட்டில வந்து யூஸ் பண்றேன். ஸோ சொசைட்டில யூஸ் பண்ணும்போது ஒருத்தருக்கு இது பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது. ஸோ ஒருத்தவங்க வாயில சொல்லுவாங்க, ஒருத்தவங்க பார்வையிலே காட்டுவாங்க. ஸோ அந்த எல்லா எமோஷன்ஸும் நான் வந்து புரிஞ்சு என்னோட இன்டெலிஜென்ஸை வந்து நான் டெவலப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா? சோ இது எல்லாத்தையும் எதுக்கு இப்ப கொடுத்துருக்காங்க, இந்த நுண்ணறிவோட வகைகள் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லணும். நான் வந்து வெறும் புத்தகத்தை வரைக்கும் படிச்சுட்டு இந்த சொசைட்டி கிட்ட போனேன் அப்படின்னா சொசைட்டி உனக்கு வேற பாடத்தை என்ன பண்ணும், டீச் பண்ணும். அனுபவம் சார்ந்த கல்வியில நிறைய புக்ல வந்து பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, எல்லார்கிட்டயும் உண்மையாவே இருக்கணும், நேர்மையா இருக்கணும், ஒரு கணத்துல அடிச்சா இன்னொரு கணத்தை காட்டணும் அப்படிலாம் படிச்சிருப்போம். ஆனா அங்க வெளியில போயிட்டா அவங்க அவங்க பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக யாரை வேணாலும் மாட்டி விடுறாங்க. சோ அப்ப அதுக்கேத்த மாதிரி நான் எப்படி என்ன டெவலப் பண்றது, சோ இங்க இருக்கிற பொசிஷன்ல இருந்து எப்படி ஹையர் பொசிஷன் போகுது, சோ இது எல்லாத்துக்குமே என்ன அப்டேட்டடா வரணும் அப்படின்றத நமக்கு வந்து இந்த நுண்ணறிவு சொல்ல வருது. ஓகேங்களா? நாமும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது இந்த பாயிண்ட் எல்லாம் சொல்லி கொடுத்து அவங்களை வளர்க்கணுன்றதுக்காக தான் இந்த டாபிக் வந்து நமக்கு கொடுத்துருக்கு. ஸோ டெவலப்மெண்ட் ஆஃப் intelligence, நுண்ணறிவோட வளர்ச்சி. ஸோ வளர்ச்சின்றது நமக்கு இப்போ இப்போ இருக்கிற டெக்னாலஜில கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ குழந்தையின் வளர்ச்சி படிநிலைக்கு ஏற்ப நுண்ணறிவு வந்து வளர்ச்சி அடையுது. ஆக்சுவலி என்ன, அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட், அது குழந்தை கருவறையில இருந்து அதுக்கப்புறம் வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து two years, three years, four years வந்து டுவெல்த்து, அதுக்கப்புறம் அது இங்க த்ரூ அவுட் the life அவங்க டெத்து வரைக்கும் என்ன அவங்க லேர்ன் பண்ணிட்டே தான் இருக்காங்க. அவங்க அறிவு வந்து வளர்ந்துட்டே தான் இருக்கு. சோ படிச்ச அறிவை விட அடுத்து வரப்போற அந்த அனுபவ அறிவு, பட்ட அறிவு அவங்களுக்கு என்ன பண்ணுது, லைஃப்ல நிறைய விஷயத்த சொல்லி கொடுக்குது இல்லைங்களா? சோ அப்போ அந்த வளர்ச்சி படிநிலை வந்து ஒவ்வொரு மனுஷனோட வளர்ச்சிக்கு ஏற்ப அவங்க என்ன பண்றாங்க, நிறைய விஷயங்களை கத்துக்கிறாங்க. அந்த நுண்ணறிவும் என்ன பண்ணுது, வளர்ச்சி அடைஞ்சிட்டே தான் வருது அப்படின்னு சொல்றாங்க. சோ அதன்படி அந்த நுண்ணறிவு எத்தனையா இருக்குன்னா ரெண்டு வகையா இருக்கு குழந்தையோட வளர்ச்சி படிநிலைக்கு ஏற்ப. சோ ஒண்ணு செங்குத்தான நுண்ணறிவு வளர்ச்சி அல்லது விருத்தி, இன்னொன்னு கிடைமட்ட நுண்ணறிவு விருத்தி. ஓகேங்களா? செங்குத்தான, இன்னொன்னு கிடைமட்ட. செங்குத்தான அப்படின்றது நமக்கு எங்க இருக்கும், எது வரைக்கும் வளரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து முதல் இருபது வயசு வரைக்கும் அதிகபட்சமா அந்த நுண்ணறிவு திறனை வந்து பெறுறாங்க. அப்ப பத்து முதல் இருபது வயசு வரைக்கும் அப்படின்னா நம்ம என்ன ஃபுல்லா புக்ல இதுன்னா என்ன, பெண்ணுனா என்ன, புக்னா என்ன, லேப்டாப்னா என்ன, பெட்னா என்ன, டைனிங் டேபிள்னா என்ன, ஸோ ஒவ்வொரு பொருளும் என்ன என்ன அது எங்க யூஸ் பண்றோம். ஸோ அந்த பேஸ்லயே நாம என்ன பண்றோம், அந்த நாலேஜ் ஒவ்வொரு பொருளும் என்னென்ன வேர்ல்டுல இருக்கோ, இப்போ கோகோனட்னா என்ன, ஸோ அப்போ மனுஷன்னா யாரு, ஆண்னா யாரு, பெண்ணா யாரு, ஸோ இது எல்லாத்த பத்தின நாலேஜும் நான் என்ன பண்றேன், கெயின் பண்றேன். பிளஸ் அதே மாதிரி சப்ஜெக்ட் வைஸ் நாலேஜும், பிளஸ்னா என்ன, மைனஸ்னா என்ன, இங்கிலீஷ் வேர்ட்ஸ் என்ன, ஃபொனட்டிக்ஸ் என்ன, அப்ப எதை எல்லாமே என்ன நான் தெரிஞ்சு வச்சுக்கிறேன் அப்படின்றது வந்து நமக்கு செங்குத்தான நுண்ணறிவு விருத்தி. ஸோ கிடைமட்ட நுண்ணறிவு விருத்தி அப்படின்றது நமக்கு வாழ்நாள் முழுக்க வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ இது வாழ்நாள் முழுக்க வந்துட்டே இருக்குன்னா இது எதுல எதுல சேர்த்துப்போம், நம்மளோட செல்லும் அறிவு மற்றும் திறன் சேர்க்கையில் நம் அதாவது தங்கிடுது. அப்ப திறன்னா என்ன, நம்மளோட ஸ்கில் பேஸ்டு. அது வந்து நம்ம புக் படிக்கிறதோட டுவெண்ட்டி இயர்ஸ்ல புக் முடிஞ்சிருச்சு. அடுத்து அடுத்து நம்ம லைஃப்ல என்ன பண்றோம், ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம். அப்ப நம்ம ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது என்ன, நல்லா படிச்சவங்கலாம் கூட சம்டைம்ஸ் என்ன, நான் என்ன வேலை செய்யுது அப்போ, ஆனா ஒரு ஸ்கில் பேஸ்டா போகும்போது எனக்கு நானே வேலை கொடுத்துக்க முடியும். ஸோ என்னால வந்து என்ன என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படின்ற அந்த அந்த பாயிண்ட்டை வந்து அது கொடுக்குது. ஸோ ஸ்கில் பேஸ்டா வந்து ஒரு மனுஷனா அனுபவம் சார்ந்த வாழ்க்கையை வாழறதுக்கு அந்த கிடைமட்ட நுண்ணறிவு வந்து கொடுக்குது. ஓகேங்களா? ஸோ செங்குத்தான நுண்ணறிவுன்றது டென் டு டுவெண்ட்டி இயர்ஸ் அந்த ஏஜ் வரைக்கும் அந்த அறிவு வந்து அவங்க வளர்த்துக்க முடியும், அந்த நுண்ணறிவு பெறுறாங்க. அது கிடைமட்ட நுண்ணறிவுன்றது அந்த வாழ்நாள் முழுக்க அந்த அறிவு வந்து டெவலப் ஆயிட்டே போகுது. இன்னும் டெவலப் ஆகும்போது அறிவு மட்டும் இல்ல, அவங்க ஸ்கில்லும் டெவலப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா முர்ஃபி அப்படின்றவர் நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல வந்து இதுக்கு டெஃபினேஷன் வந்து கொடுத்திருக்காரு. ஓகேங்களா? சோ நமக்கு அடுத்து வந்து நுண்ணறிவு ஈவு. நுண்ணறிவு ஈவு ஐக்யூ டெஸ்ட் எடுக்கிறோம் நம்ம குழந்தைங்களுக்கு அப்படி சொல்லுவாங்கல்ல. ஸோ ஐக்யூ டெஸ்ட் அப்படின்றது என்ன, இன்டெலிஜென்ட் கோஷன்ட். ஓகேங்களா? ஐக்யூ அப்படின்றத ஒரு முறை கேட்டிருந்தாங்க. ஐக்யூ அப்படி அதோட டெஃபினேஷன் என்ன, அப்ரிவேஷன் என்ன அப்படின்னு கேட்டா intelligence கோஷன்ட். ஸோ நுண்ணறிவோட ஈவு நம்ம இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, இது எதுக்கு யூஸ் ஆகுது, இதனுடைய டெஃபினேஷன்ஸ் ஆஃப் இன்டெலிஜென்ட் கோஷன்ட் அப்படின்னா என்ன. ஸோ நுண்ணறிவின் அளவை வந்து யாரு யாரு சொன்னதாமா, உளவியல் வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. ஸோ நுண்ணறிவோட அளவு, இவனுக்கு வந்து இவ்வளவு நுண்ணறிவு இருக்கு, இவனுக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்போம்ல. சோ அறிவு இருக்குன்னா உனக்கு எவ்வளவு வகையான அறிவு இருக்கு, எனக்கு அறிவுலாம் இருக்கு, சோ எம்பிட்டு இருக்கு, எந்த கடையில இருக்கு, கால் கிலோ கொடு அப்படின்னு கேட்போம்ல. அந்த கால் கிலோக்கு பதிலா நம்ம வந்து என்ன பண்றோம், ஒரு பர்சன்டேஜ் லெவல்ல உனக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெஷர் பண்றோம். ஓகேங்களா? சோ அந்த நுண்ணறிவோட அளவை என்னன்னு சொல்றாங்களாமா உளவியல் வல்லுநர்கள், நுண்ணறிவு ஈவு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து ஒரு அளவையால குறிப்பிடுறோம். சோ இவ்வளவு பர்சன்டேஜ் வந்து இவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது யாரு சொன்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டர்மன் அப்படின்றவர் தான் வந்து சொல்லியிருக்காரு. முதன் முதல்ல நுண்ணறிவு ஈவு அப்படின்ற வேர்டை பயன்படுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்டர்மன். ஓகேங்களா? சோ இந்த நேம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் ஒரு முறை கேட்டிருக்காங்க. ஸ்டர்மன் அப்படின்றவர் தான் வந்து நுண்ணறிவு ஈவு அப்படின்ற சொல்லை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. சோ நமக்கு வந்து ஒருவருடைய மன வயது அவங்களோட கால வயது ரெண்டுத்தையும் வந்து நம்ம என்ன பண்றோம், ஒப்பு நோக்க நுண்ணறிவு திறனை வந்து சேர்த்து சொல்றோம். சோ மன வயசும் வேணும், கால வயசும் வேணும். சோ இப்ப நமக்கு மன வயசுனா என்ன, கால வயசுனா என்ன அப்படின்னு தெரியும். மன வயசுனா என்ன, ஒரு குழந்தையோட வயசு வந்து என்ன செவன்த் எயித்து படிக்கிற வயசு வந்து இருக்கும். எயித் படிக்குது அப்படின்னா அதுக்கு எவ்வளவு வயசு இருக்கும்? ஒரு எட்டு வயசு, பத்து வயசு. இல்ல டென்த் படிக்குது அப்படின்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கும். பதினஞ்சு வயசு குழந்தை வந்து அந்த கிளாஸ்ல படிச்சு அதுக்கு ஏத்த மாதிரி அதனுடைய நாலேஜ் இருந்துச்சுன்னா அந்த மன வயசும் அதோடைய கால வயசும் கரெக்டா இருக்கும். அதே அந்த குழந்தை ஆஹ் பத்து வயசு ஆகுது, ஆனா அதோட ஒர்க்கை வந்து என்ன பண்ண முடியல, அதோட எல்லா ஒர்க்கும் சரியா பண்ணிக்க முடியல. சம்டைம்ஸ் மென்டலி அஃபெக்டட் சைல்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த குழந்தை அப்போ எப்படி இருக்கு? ஸோ அவங்களால சின்ன சின்ன வேர்ட்ஸ் தான் படிக்க முடியும், பெரிய வேர்ட்ஸ் பேராகிராஃப்லாம் கொடுத்தா படிக்க முடியாது. ஸோ அவங்களுடைய ஏஜ் என்ன ஆகுது? ஃபிஃப்டீன் ஆகுது. பட் அவங்களுடைய அந்த லெவல் மனசு இன்னும் எப்படி இருக்கு? இன்னும் குழந்தைத்தனமாவே இருக்கு, இன்னும் ஃபிஃப்த்து கூட தாண்டாத அளவுக்கு இருக்கு. ஸோ அப்ப என்ன பண்றோம்? ஒரு மனுஷனோட நுண்ணறிவு ஈவை கண்டுபிடிக்கிறதுக்கு நாம என்ன, அவங்களுடைய மன வயசு எப்படி இருக்கு, அப்போ ஃபிஃப்த் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பையனோட அந்த இன்டெலிஜென்ட் கோஷன்ஸ் ஐக்யூ எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவனுக்கு எயித் நைன்த் ஸ்டாண்டர்டோடது கொடுத்துட்டு அவனால அதை கிளியர் பண்ண முடியுதா இல்லையா, இல்ல அதை விட பிலோவா மார்க் வாங்குறானா, இல்ல அதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லெவல் போற அளவுக்கு இருக்கானா. பிலோவா இருந்தா அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், செட் ஆஃப் கொஷின்ஸும் இருக்கு இதுக்கு, ஓகேங்களா? நம்ம புக்ல படிக்கிற கொஷின்ஸ் கிடையாது, அவங்களோட ஏஜுக்கு நீ இதை பண்ண முடியுமா, டிராயிங் பண்றியா, இல்ல இதை ஸ்டிச் பண்ண முடியுமா, லைக் அந்த மாதிரியான கொஷின்ஸ் கேட்டு நம்ம என்ன பண்றோம், அவங்களுடைய மன வயது பை கால வயது அது ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு நாம எதால இன்னொன்னால யூஸ் பண்றோம், மன வயது கால வயதால் வகுக்கணும். வகுத்த பிறகு என்ன பண்ணணும், நூறால் பெருக்குனா கிடைக்கும் என்னதான் வந்து நம்ம நுண்ணறிவு ஈவுன்னு சொல்றோம். ஸோ இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன ஃபார்முலா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நுண்ணறிவு ஈவு, இன்டெலிஜென்ட் கோஷன்ட், மன வயது மாதங்கள், மன வயசு. அப்போ நமக்கு இந்த குழந்தை எத்தனை மாசம், ஒன்றரை ரெண்டு வயசு ஆகுது. அப்ப ரெண்டு வயசுனா பதினெட்டு மாசம். அப்போ என்ன அந்த மந்த்ல வந்து நம்ம என்ன பண்ணுவோம், குறிப்பிடுவோம். ஸோ இன்னொன்னு mental age by chronological age, C A அப்படின்றது நமக்கு என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா குரோனாலஜிக்கல் ஏஜ் நோட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஏன்னா நிறைய முறை சம் இங்கிலீஷ்லயும் கேட்கறாங்க எம்ஏ பை சிஏ அப்படின்னு, என்ன எம்ஏன்னு தெரியாதுல்ல. அப்ப மன தமிழ்ல வந்து மன வயது பை கால வயது ரெண்டுமே வந்து மாதங்கள்ல தான் குறிப்பிடணும். அதே மாதிரி mental age by chronological age into hundred. So இந்த நுண்ணறிவு ஆய்வு மூலம் கண்டறிந்த மன வயதிற்கும் கால வயதிற்கும் இடையே உள்ள விகிதம் தான் என்ன, நுண்ணறிவு. ஓகேங்களா? சோ இது யாரு சொல்லியிருக்காரு, ஸ்டர்மன் அப்படின்னு ஸ்டர்ன் அப்படின்றவர் வந்து சொல்லியிருக்காரு. சோ இந்த நுண்ணறிவு ஈவின் பரவல். அப்போ நமக்கு நுண்ணறிவுனா என்னன்னு தெரிஞ்சு போச்சு. சோ மன வயசு இவ்வளோ, கால வயசு இவ்வளோ மந்த்ல மென்ஷன் பண்ணியாச்சு, இன்டூ ஹண்ட்ரட் போட்டாச்சு. இப்போ இவ்வளோ பர்சன்டேஜ் வந்துச்சு. இந்த பர்சன்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் நாம அந்த பர்சனை எப்படி குறிப்பிடுவோம், எவ்வளோ பர்சன்டேஜ்க்கு என்னென்ன அப்படின்றது நான் இங்க வந்து ஒரு டேப்லெட் காலம்ல கொடுத்துருக்கேன் பாருங்க. So zero to twenty four, நம்ம இப்போ எங்க இருந்து போனோம், கீழ இருந்து மேல போகணும். ஸோ அங்கிருந்து லோ லெவல்ல இருந்து மேல போயிட்டே இருக்கணும். So zero to twenty four அந்த அந்த மார்க் ஸ்கோரிங் வந்து அவங்க எடுக்கிறாங்க. அவங்களோட மன வயசு பை கால வயசு இன்டூ ஹண்ட்ரட்னு போடும்போது நம்ம என்ன பண்றோம், இவ்வளோ ஸ்கோரிங் வருது, ஜீரோ டு டுவெண்ட்டி ஃபோர்க்குள்ள அவங்களோட மார்க் ஸ்கோரிங் வருது அப்படின்னா அப்ப அவங்க என்னன்னு சொல்லுவோம் நாம முட்டாள். இப்போ ரீசெண்டா ஒரு எக்ஸாம் வந்துச்சுல, அதுல கூட இந்த கொஸ்டின் வந்து என்ன பண்ணிருந்தாங்க, நெட்டு செட்டு அதெல்லாம் வருங்களா, அதுல கூட இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இவ்வளவு பர்சன்டேஜ் கொடுத்துட்டு இந்த பர்சன்டேஜ் எடுத்தா அந்த பர்சனை நாம என்னன்னு மென்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? சோ இந்த டேப்லெட் காலமை நீங்க நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ முட் ஜீரோ டு டுவெண்ட்டி ஃபோர் எடுத்தா நமக்கு முட்டாள் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அடுத்து twenty five to forty nine எடுத்தா நமக்கு வந்து மூடர். ஸோ அடுத்து அவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து முட்டாள்னும் போது அவங்களால எதையும் புரிஞ்சுக்க முடியாது, அவங்க பாட்டு பேசிட்டே. மூடர்னும் போது அவங்க வந்து நம்ம சொல்றதும் புரியாது, அவங்க என்ன சொல்றாங்கன்னு புரியாது அவங்களுக்கு. ஸோ பேதைகள் அப்படின்னு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி நைன் எடுக்கும்போது பேதைகள் அவங்க வந்து இந்த பேதை பேதைகள் அப்படின்னும் போது இவங்க என்ன கேரக்டரிஸ்டிக்ஸ்ல சேர்ப்போம் நம்ம, அதாவது நம்ம சொல்றதெல்லாம் புரியும், ஆனாலும் வந்து அவங்களோட அறியாமையினால என்ன பண்ணுவாங்க, அதை புரிஞ்சுக்காம திருப்பி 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 அதே தப்பு தான் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? So fifty to sixty nine characteristics இவங்க. அடுத்து செவன்டி டு செவன்டி நைன் எடுக்கிறவங்க மந்தமானவங்க. அப்ப எல்லா வேலையுமே ஸ்லோவா தான் செய்வாங்க, ஆனா கண்டிப்பா ஏன்னா ஒரு நாள் செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எயிட்டி டு எயிட்டி நைன் வந்து பிற்பட்டவர்கள். ஸோ பிற்பட்டவர்கள் அப்படின்னும் போது நமக்கு மந்தமானவர்கள் கொஞ்சம் மேல, ஸோ கொஞ்சம் வேகமா செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அடுத்து இங்க இருந்து தான் நமக்கு மெயின் பாயிண்ட் நிறைய வாட்டி கொஸ்டின் கேட்கறது என்னன்னா, இன்டெலிஜென்ட் கோஷன்ட்டோட அந்த சராசரி எவ்வளவு எவ்வளவு எடுக்கணும். ஏன்னா நம்ம பார்டர் மார்க் பாஸ் மார்க்லாம் எவ்வளவுன்னு கேட்போம்ல, இல்ல அது மாதிரி இந்த இன்டெலிஜென்ட் கோஷன்ட்ல பாஸ் மார்க் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ninety to one nought nine எடுத்தா நம்ம பாஸ் மார்க். ஸோ நமக்கு இன்டெலிஜென்ட்டா கொஞ்சம் சராசரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நமக்கு அடுத்த லெவல் போகும்போது திறன் மிக்கவர்கள் அப்படின்னு போகும்போது ஒன் டென்ல இருந்து ஒன் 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 நைன். ஓகேங்களா? சோ இந்த லெவல் ஸ்கோரிங் வந்துச்சு அப்படின்னா நமக்கு நம்ம திறன் மிக்கவர்கள். அப்போ மீ திறன் மிக்கோர் அப்படின்னும் போது one twenty to one thirty nine. So அதுக்கு மேல ரொம்ப மேத ஜீனியஸ் தான் போனி அப்படி சொல்லுவாங்கல்ல. சோ அவங்களுக்குலாம் நுண்ணறிவு இவ எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டிக்கு மேலதான். சோ ஒன் ஃபார்ட்டிக்கு மேல one forty five, one sixty, one seventy இவ்வளோ இருக்கும். மேல எவ்வளோ ஸ்கோரிங் வந்தாலுமே அவங்கள நம்ம என்னன்னு சொல்லிடுறோம், மேதைகள் அப்படின்னு வந்து சொல்லிடுறோம். ஓகேங்களா? சோ இந்த ஸ்கோரிங், இந்த பர்சன்டேஜும் இந்த வகை என்னென்ன யார் யாரு, அதே மாதிரி இப்ப கேட்ட கொஸ்டின்ஸ் என்ன, முட்டாள், மூடர், பேதைகள், மந்தமானவர்கள். சோ இந்த ஆர்டரையும் படிச்சு வச்சுக்கோங்க. இந்த ஆர்டர்ல தான் வந்து எவ்வளவு ஸ்கோரிங் எடுத்தா அவங்க எந்தெந்த பேஸ்ல கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? So how psychologist define intelligence. இன்டெலிஜென்ஸை psychologist என்னன்னு சொல்றாங்க, the ability to recognise problems. ஒரு ப்ராப்ளம்ஸை நான் எப்படி கண்டுபிடிச்சி சால்வ் பண்றேன், அதுக்கப்புறம் அந்த எப்படி லேர்ன் பண்றேன் அந்த ப்ராப்ளத்துல இருந்து. ஸோ இதெல்லாமே ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்றது, ப்ராப்ளம் சால்வ் பண்றது, அதுல இருந்து நான் இன்னொரு விஷயத்துக்கு டெவலப் ஆகுறது, இது எல்லாமே வந்து அவங்க இன்டெலிஜென்ஸா வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்து நமக்கு வந்து நுண்ணறிவு கோட்பாடுகள், தியரிஸ் ஆஃப் intelligence. இந்த யூனிட்லயே இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ என்னென்ன intelligence என்னென்ன வெரைட்டி வெரைட்டியா இருக்கும், ஸோ எப்படிலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படிலாம் சொல்லிக் கொடுக்கணும், என்னென்ன வெரைட்டி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படிலாம் இருக்காங்க, எப்படி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது அப்படின்றது எல்லாமே இந்த தியரிஸ்ல ஒவ்வொருத்தரும் வந்து ஒண்ணு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நான் வந்து இங்க ஃபுல்லாவே கொடுத்துருக்கேன் எத்தனை கோட்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்கமிங் கிளாஸஸ்ல நம்ம என்ன பண்ணலாம், ஒன்னு ஒண்ணுத்துலயும் என்னென்ன பாயிண்ட் யார் யார் சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில்டா பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ கோட்பாடுல எத்தனை கோட்பாடு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன் ஃபேக்டர் தியரி ஒற்றை காரணி கோட்பாடு, டூ ஃபேக்டர் தியரி இரட்டை காரணி கோட்பாடு, ட்ரையாக்கி தியரி முக்கோண கோட்பாடு, மல்டி ஃபேக்டர் தியரி பல காரணி கோட்பாடு, குரூப் ஃபேக்டர் தியரி குழு காரணி கோட்பாடு, அப்புறம் பன்முக நுண்ணறிவு பன்முக நுண்ணறிவு அப்புறம் படிக மற்றும் திரவ நுண்ணறிவு படிக மற்றும் திரவ நுண்ணறிவு நமக்கு ஆஹ் அடுத்து நமக்கு நுண்ணறிவு கட்டமைப்பு நுண்ணறிவு கட்டமைப்பு அமைப்பு. ஆக்சுவலி இதுல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே என்ன யாரு சொன்னது, இந்த மோஸ்ட்லி கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேக்குறாங்கன்னா இந்த கோட்பாடை யாரு சொன்னது, என்ன பாயிண்ட் மெயினா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சோ ஒற்றை காரணி கோட்பாடை யாரு சொல்லியிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பீனட் அப்படின்றது. சோ இந்த பீனட் அப்படின்றவர் தான் ஆல்ஃபிரட் பீனட். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அந்த நுண்ணறிவுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்தாருல. சோ நுண்ணறிவு அப்படின்றது லாட்டின் வேர்டு புரிந்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லிட்டு சோ அதை கொடுத்தவர் வந்து ஆல்ஃபிரட் பீனட் தான். ஒற்றை காரணி கோட்பாடை சொன்னவரும் அவர் தான். ஓகேங்களா? நமக்கு அடுத்து ரெண்டு காரணி கோட்பாடு, இரட்டை காரணி கோட்பாடு சொன்னது வந்து ஸ்பியர்மன். அடுத்து முக்கோண கோட்பாடை பத்தி சொன்னவர் ஸ்டர்ன்பர்க், பல காரணி கோட்பாடு தார்ண்டைக், குழு காரணி கோட்பாடு தர்ஸ்டன், பன்முக நுண்ணறிவு கார்ட்னர், படிக மற்றும் திரவ நுண்ணறிவு வந்து நமக்கு கேட்டில், அடுத்து நுண்ணறிவு கட்டமைப்பு வந்து சொன்னது கில்ஃபோர்ட். கில்ஃபோர்ட்டோடது நிறைய முறை அந்த அந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதுல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, ஸ்பெஷலி கில்ஃபோர்ட்டோடது. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம single factor theory of intelligence ஒற்றை காரணி கோட்பாடு என்ன அப்படின்றத பார்ப்போம். யாரு சொன்னது? ஆல்ஃபிரட் பீனட் தான் வந்து இதை சொல்லியிருக்காரு. எப்போ சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா எயிட்டீன் பிப்டி செவன் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இவர் யாரு? நிறைய முறை இவங்க யாரு, என்ன பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்காங்க, யாரு ஃபர்ஸ்ட் சொன்னது, அந்த மாதிரி கொஸ்டின்ஸும் கேட்கறாங்க. ஸோ ஆல்ஃபிரட் பீனட் இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரெஞ்சு உளவியலாளர். ஸோ பாரிஸ் பல்கலைக்கழகத்துல வந்து இந்த படிச்சிருக்காரு, ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்து நுண்ணறிவு சோதனையின் தந்தை. இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். நம்மளுடைய நுண்ணறிவு சோதனையோட தந்தை யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு யாரு? ஆல்ஃபிரட் பீனட். ஸோ இவர் எதுக்காக இந்த intelligence எது, அப்ப ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு, ஸோ எவ்வளவு எந்த அளவுக்கு intelligence இருக்கு, அறிவா இருக்காங்களா இல்லையா, நுண்ணறிவுனா என்ன, அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக இதை வந்து உருவாக்குனாரு. ஸோ முதல்ல முதல்ல ஐக்யூ அப்படின்றதுக்கு சோதனையை உருவாக்கியவர் இவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. சோ இவர் வந்து என்ன சொல்றாரு, மன வயது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து சொல்றாரு. ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம், பத்தாவது படிக்கிறியா, பத்தாவது படிக்கிறியா, உனக்கு இன்னுமா ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்ல. சோ அது வயசு மட்டும் காரணம் இல்ல, அவங்க மனசுக்கும் ஒரு வயசு இருக்கு. சோ அதை நாம கண்டுபிடிக்கணும். அவங்க எவ்வளவு வயசானாலும், ஐம்பது வயசானாலும் அவங்க மனசு என்னவா இருக்குன்னா குழந்தைத்தனமாவே தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. சோ அந்த கான்செப்டை சொல்றாரு அவரு. யாரு? ஆல்ஃபிரட் பீனட் அப்படின்றவர். ஓகேங்களா? சோ ஒற்றை காரணி கோட்பாடு தோற்றுவித்தவர் வந்து ஆல்ஃபிரட் பீனட். சோ இந்த ஒற்றை காரணி கோட்பாடுக்கு இன்னொரு ஒரு பேரும் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா முடியரசு கோட்பாடு. சோ ஸோ முடியரசு கோட்பாடு, சம்டைம்ஸ் வந்து முடியரசு கோட்பாடு யாருடையது அப்படின்ற கேள்வியும் வந்து நமக்கு வரும். ஸோ முடியரசு கோட்பாடுன்றது ஃபர்ஸ்ட் நமக்கு சிங்கிள் ஃபேக்டர் தியரின்னு அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். எதனால இது முடியரசு கோட்பாடு அப்படின்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ராஜா அவருக்கு கீழே தான் வந்து என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே அவரு சொல்றதுதான் கேட்பாங்க. லைக் இதே மாதிரிதான் ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சிட்டோம்னா அதை பேஸ் பண்ணியே எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிச்சிட முடியும். ஒரு மேக்ஸ் டீச்சர் மேக்ஸ் கத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதை வச்சு அவங்களால என்ன பண்ண முடியும், எல்லா பஸ் ரூட் எல்லா ஊருக்கும் போயிட்டு வர முடியும், சமையல் கலை, அப்புறம் ஸ்போர்ட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற எல்லா கலையுமே தெரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு கான்செப்டை வச்சு நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும்ன்றது. ஸோ நுண்ணறிவின் ஒரு காரணி கோட்பாடு அல்லது ஒற்றை காரணி அல்லது இன்னொரு பேரு முடியரசு கோட்பாடுன்னு சொல்ற மாதிரி என்ன யூனிக் காரணி கோட்பாடு அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இது என்ன, நுண்ணறிவு என்பது அனைத்து பள்ளிகளுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு திறன் அல்லது பொதுவான திறன் என்று பரிந்துரைக்கும் ஒரு கோட்பாடு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? யாரு சொல்றது இத அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரெஞ்சு உளவியலாளர். சோ எங்க பிரெஞ்சு உளவியலாளர் ஆல்ஃபிரட் பீனட். சோ இது வந்து மன செயல்பாடுகளை பாதிக்கும் ஒரு பொது கருத்து. சோ அப்படி இல்லை அப்படின்னா அந்த பகுதியில் திறமையானவர்கள் மற்ற பகுதியில வந்து திறமையானவர்களா இருக்க வேண்டும். சோ நான் என்னன்னா நான் மேக்ஸ் நல்லா போடுறேன், அதே சமயம் நான் என்ன கபடி, கொக்கோ இது எல்லாத்தையும் நான் நல்லா விளையாடுவேன். ஸோ மேக்ஸ் போடுறவங்க எல்லாருமே கொக்கோ, கபடி, அதே மாதிரி இங்கிலீஷ் படிக்கிறது, சயின்ஸ் எல்லா சப்ஜெக்ட்லயுமே வந்து திறம்பட செயல்பட முடியும். ஒண்ணு தெரிஞ்சுட்டாலே அந்த அறிவை வச்சு நான் எல்லாத்தையும் செயல்பட முடியும் அப்படின்றது இவருடைய பாயிண்ட். ஓகேங்களா? சோ ஒரு ஒரு தலைமை ஆசிரியரா இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன அடுத்து எல்லா கிளாஸ்க்கும் போய் டீச்சர் டீச் பண்றது, எல்லா சப்ஜெக்ட்லயும் டீச் பண்றது. சோ அவருடைய என்ன ஒரே ஒரு காரணி கோட்பாடு தான் சொல்றாரு. நுண்ணறிவுக்கு ஒரு காரணி இருந்தா போதும், நம்ம நுண்ணறிவை தக்க வச்சுக்கலாம், ஒண்ணுத்த மட்டும் தெரிஞ்சுட்டா போதும் அப்படின்னு யார் சொல்றது, ஆல்ஃபிரட் பீனட் வந்து சொல்றாரு. ஓகேங்களா? அடுத்து நமக்கு ஸ்பியர்மன்ஸ் டூ ஃபேக்டர் தியரி. இவரோடதுல வந்து என்னன்னா ரெண்டு காரணம் சொல்றாரு. இல்ல இல்ல ஒரு காரணி கிடையாது, ரெண்டு காரணி வந்து நமக்கு intelligence வந்து சொல்லுது. சோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா S factor, G factor. S அப்படின்றது ஸ்பெசிபிக் ஃபேக்டர், ஜி அப்படின்றது ஜெனரல் ஃபேக்டர். ஓகேங்களா? ஸ்பெசிபிக்னா சிறப்பு காரணி. அடுத்து இந்த இரு காரணி கோட்பாடு அப்படின்றத வந்து என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸ்பியர்மனோடது பொது காரணி, பொது நுண்ணறிவு கோட்பாடு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இரு காரணி கோட்பாடுக்கு இன்னொரு பேர் என்ன, பொது நுண்ணறிவு கோட்பாடு. ஓகேங்களா? சோ அடுத்து நமக்கு இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இவரும் அவர் பிரெஞ்சு, இவர் பிரிட்டிஷ் உளவியலாளர் சார்ல்ஸ் ஸ்பியர்மன். அவரோட ஃபுல் நேம் என்ன, சார்ல்ஸ் ஸ்பியர்மன் அப்படின்றவரால எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல வந்து இது உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுல ரெண்டு காரணி இருக்கு, ஜி காரணி, இன்னொன்னு எஸ் காரணி அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஜி அப்படின்றது ஜி காரணி எனப்படும் ஒரு பொதுவான, அப்ப ஜென்ரல் பொதுவா, எஸ் அப்படின்றது ஸ்பெசிபிக் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஜி அப்படின்றது என்ன, எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனநல பணிகளை செய்வதற்கான ஒரு பொதுவான திறன். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் என்ன ஜென்ரலா ஒரு கான்செப்ட் இருக்கும்ல, நான் இது இது படிச்சு ஜென்ரல் கான்செப்ட் என்ன, பொதுவான கருத்து என்ன அப்படின்னு நான் சொல்றேன். அதே அப்ப பொதுவான கருத்துனா என்ன, எல்லாரும் மாதிரியும் எப்படி சாப்பிடுறது, எல்லாரும் மாதிரியும் எப்படி நடக்குது, எல்லார்கிட்டையும் எப்படி அன்பா பண்பா பேசுது, அப்ப எல்லார்கிட்டயுமே என்ன அந்த பொதுவான திறன் வந்து இருக்கு. சோ அதுல இருந்து தனித்துவமா எஸ் காரணி அப்படின்றது என்ன, குறிப்பிட்டு நான் நல்லா பாடுவேன், நான் நல்லா ஆடுவேன், சோ என்னோட ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கும், நான் கபடி நல்லா விளையாடுவேன். அப்ப என்ன பொதுவா எல்லாரும் பண்ற மாதிரியும் பண்றேன், அதுல இருந்து என்னன்னா தனித்துவப்படுத்திக்கிறேன். அது எதுல மூலமா கிடைக்குது எனக்கு? பயிற்சியின் மூலமா கிடைக்குது அந்த எஸ் ஃபேக்டர். ஸோ ஜென்ரலாவும் ஒரு காரணம் ஒரு காரணி இருக்கணும். அதே மாதிரி இந்த நுண்ணறிவு பெறத்துக்கு ஸ்பெஷல் ஃபேக்டர்ஸும் ஸ்பெஷல் காரணி சிறப்பு காரணியும் வந்து இருக்கணும். அப்பதான் வந்து நுண்ணறிவு பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொல்றது? ஸ்பியர்மேன் அப்படின்ற வந்து சொல்றது, சார்ல்ஸ் ஸ்பியர்மேன். ஓகேங்களா? ஸோ அப்கமிங் கிளாஸஸ்ல வந்து நமக்கு பேலன்ஸ் இருக்கிற எல்லா கோட்பாடும் வந்து பத்தி பார்ப்போம். யார் யார் என்னென்ன சொன்னாங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? Any questions? கொஸ்டினுக்கு போயிடுவோம். ஸோ நுண்ணறிவு என்பது ஜி மற்றும் எஸ் என்ற பொது மற்றும் சிறப்பு காரணிகளை உள்ளடக்கியது அப்படின்னு சொன்னவர் யாரு? ஆக்சுவலி இப்ப ரெண்டு காரணி இருக்கு இதுல, ஜி அண்ட் எஸ் அப்படி இருக்குன்னா அப்ப ரெண்டு காரணி கோட்பாடு சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்பியர்மேன் தான் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து செகண்ட் கொஸ்டின் தான், நுண்ணறிவு ஈவு நூத்தி நாற்பதுக்கு மேல போச்சு. அப்ப நூத்தி நாற்பது இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க? லோ லெவல்ல இருந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அது highest final level one forty. One ஃபார்ட்டிக்கு மேல போனாலே நம்ம என்னென்னு சொல்லுவோம்? அவங்கள ரொம்ப மேதைகள், அதிமேதாவினி அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா? சோ மேதைகள். சோ அடுத்து நுண்ணறிவு என்பது டேஷ் பிரச்சனைகளை தீர்க்கும் ஆற்றல். அப்போ என்ன மாதிரியான பிரச்சனையை தீர்க்கறதுக்கு நம்ம யூஸ் பண்றோம்? தீர்க்க முடியாத பிரச்சனையா, இல்ல புரிந்து கொள்ளாத பிரச்சனையா, சுலபமான பிரச்சனையா? பிரச்சனைனாலே பிரச்சனை தான். அப்போ எல்லா விதமான பிரச்சனையும், கடினமான சிக்கலான பிரச்சனையை என்ன பண்ணோம்? இந்த நுண்ணறிவு வந்து சால்வ் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து நமக்கு ஒற்றை காரணி கோட்பாடு பற்றி கூறியவை. இது ஈஸி நமக்கு. ஏன்னா intelligence பத்தியும் ஒற்றை காரணி கோட்பாடு பத்தியும் சொன்னவர் வந்து நமக்கு பீனவ் பீனவ் பீனட், ஆல்ஃபிரட் பீனட் அவருடைய நேம் இப்படிலாம் மென்ஷன் பண்ணுது. ஓகேங்களா? சோ ஐக்யூ என்ற எழுத்து எதை குறிக்குது? இப்ப ஐக்யூனா இன்டெலிஜென்ட் கோஷன்ட் இப்ப இங்கிலீஷ்ல. அப்ப தமிழ்ல வரும்போது நம்ம எதை குறிக்குது அப்படின்னு நோட் பண்ணுவோம்? நுண்ணறிவு ஈவு. ஓகேங்களா? சோ நுண்ணறிவு ஈவு அப்படின்றது ஐக்யூ இன்டெலிஜென்ட் அப்படின்ற எழுத்தை வந்து குறிக்குது. ஓகேங்களா? Thank you.